Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நெல்சன் அவர்களுடைய இயக்கத்தில் போன வருஷம் ரிலீஸ் ஆகி மாபெரும் சாதனை படைத்த படம் தான் ஜெயிலர். நம்ம எல்லாராலையுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கொண்டாடப்பட்ட ஒரு படம். அதுலேயும் அந்த ஹுக்கும் பாடல் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட ஆந்தம் சாங்காகவே மாறிடுச்சு. அந்த டைமில் ஹேட்டர்ஸ் எல்லாம் வச்சு செஞ்சிருந்தது அந்த பாடல் ஒன்று. ஸோ மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் ரிலீஸ் ஆன அந்த படம் பட்டை கிளப்பி இருந்தது. அந்த படத்தோட செகண்ட் பார்ட் மீண்டும் சன் பிக்சர்ஸ் வந்து எடுக்க போகிறதாக தகவலாம் வந்து அது பல பேர் வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. அந்த படத்தில் நடிக்க போகிறன்ற அளவுக்கு நிறைய பேர் வந்து அதை பற்றி பேசிட்டாங்க. ஸோ படம் எடுக்க போகிறது உறுதி, அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அது அன்அஃபிஷியலாக கன்ஃபர்மேஷனாக ஆயிடுச்சு அந்தந்த கேஸ்ட்லேருந்து. இப்போ விஷயம் என்னன்னாக்கா எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம இதை பற்றி பேசி ஆகணும். இப்போ ரஜினி சார் வந்து அதே சன் பிக்சர்ஸ் கூட வந்து கூலி படத்தில் நடிச்சுருக்காரு. இந்த வருஷம் கடைசிக்குள்ளார அந்த படத்தோட ஷூட்டிங்கை முடிக்க போகிறதாக வந்து திட்டமிட்டு இருக்காங்க. ஸோ சன் பிக்சர்ஸ் கிட்ட வந்து லோகேஷ் கனகராஜ் சொன்னதே அதுதான், இந்த வருஷ கடைசிக்குள்ள எப்படி இந்த படத்தோட ஷூட்டிங் முடிச்சலாம், அடுத்த வருஷம் சம்மருக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அதுக்கப்புறமேட்டா மேபி ஒரு சின்ன ஒரு கேப் ஒன்று விட்டுட்டு ரஜினி சார் மீண்டும் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அநேகமாக ஒருவேளை வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாம கொஞ்சம் எதுவும் சொதப்பாம கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாம போயிடுச்சுனாக்கா கரெக்டாக சொன்ன டைம்ல அவங்க முடிச்சுட்டாங்கன்னா கார்த்திகை மாசத்திலே இந்த படத்தோட ஷூட்டிங், அதாவது ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. மார்கழி மாசத்துல யாருமே பெருசா செய்ய மாட்டாங்க, நல்ல காரியம் செய்ய மாட்டாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை தள்ளி போகுது, கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்ல தை மாசம் பிறந்தோடனே பொங்கல் முடிஞ்சுன்னு ஜெயிலர் செகண்ட் பார்ட் அந்த படத்தோட ஷூட்டிங் துவங்குறது நிச்சயம் அப்படின்றதுதான் கோலிவுட் வட்டாரத்துல இப்ப வந்து பேசினுக்காங்க. ஜெயிலரோட ரிலீஸ் அநேகமாக அடுத்த வருஷமே வந்துடும். 2026 வரைக்கும் எடுத்துன்னு போக மாட்டாங்க. ஸோ 2025 அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னாக்கா பேக் டு பேக் ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆக போகுது, கூலி, ஜெயிலர் செகண்ட் பார்ட். ஸோ 2025 பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் ஒரு பெரிய பிளானே வச்சிருக்காங்க. ரஜினி சாரோடைய 50வது திரைப்பயணத்தை கொண்டாடுற விதமாக இந்த ரெண்டு படத்தையும் 1000 கோடிக்கு கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி அவங்க யோசனைக்காங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த படத்துக்காக நெல்சன் அவர்களுக்கு என்ன சம்பளம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 60 கோடி ரூபாய்க்கு வந்து சம்பளம் பேசியிருக்காங்களாம். அதையும் ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவர் வந்து இப்போ ஸ்கிரிப்ட் அமைக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டுருக்காரு. எந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த படத்து மேல அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.